சிறு தேயிலை விவசாய சங்கம் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்காங்க. அதோட மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு அழைப்புதல் கொடுத்தாரு இந்தியாவுக்கு வர சொல்லி. அவரும் அங்கே இருக்க சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஜெயசீலன் அண்ணன் அவர்களும் அங்கே இருக்கிற இங்கேருந்து ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தில் சென்ற மலைய மக்கள் அங்கே வந்து எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் சம்பந்தமாக உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் மேற்கொண்டு கொடுக்கணும்னு அழைப்புதல் கொடுத்தாங்க. என்ன காரணம்னா, அந்த நேரத்தில் வந்து தேயிலை தோட்டத்தோடு உடனடியாக அவங்கள எல்லாமே அந்த லீஸ் பீரியட் முடிஞ்சு வெக்கேட் பண்ண சொல்லி சொன்னனால அவங்களுக்கு போகிறதுக்கான ஒரு இடங்கள் இல்லாத ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நம்ம மலைய மக்கள் அங்கே போயிட்டு நீலகிரி மாவட்டத்தில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாருமே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அங்கத்தவர்களாக இருந்து அங்கே சென்றனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான பொறுப்பு இருந்தனால நான் அங்கே நேரடியாக சென்றேன். அவங்கள எல்லாம் போய் சந்தித்தேன், அவங்களோடலாம் கலந்துரையாடினேன். அப்போ அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க பசறை நாங்கள், ஒருத்தவங்க தலவாக்கலை நாங்கள், ஒருத்தவங்க ரட்னபுரம், கேவ்கால், நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர்கிட்ட நம்ம மக்கள் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகள் அங்கே கலந்து உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் கேட்டுச்சிச்சு. அதற்பிறகு வந்து தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு இந்தியாவில் ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. என்னென்னா, ரிட்டையர் ஆனோடனே அவங்க இருக்கிற அந்த அங்கேயும் லைன் ரூம் தான் இருக்குது, அதை விட்டு அவங்க வெளியே போகணும். அப்போ இங்கே ஒரு எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்குது. சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவில் வந்து கொண்டாடப்பட்டது என்னென்னா, நாங்கள் எஸ்டேட்டில் வேலை செஞ்சாலும் வேலை செய்யலைனாலும் எங்களை தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்ப முடியாது. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. எஸ்டேட்டில் வேலை செய்யலைன்னா உடனே மறுநாள் பேக் எடுத்துகிட்டு வெளியே போகணும். ஸோ அப்போ நான் அதை அவர் மு மாண்பு முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போனவர். உடனடியாக வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார், இந்த மாதிரி அவங்கெல்லாம் அங்கே இருக்கட்டும், அவங்க க வலுக்கட்டாயப்படி யாரையும் வெளியே அனுப்ப முடியாது, விருப்பத்தோடு வெளியே யார் போகிறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பட் எல்லோரும் அங்கே இருக்கணும். அப்போ ஒரு வீடு கட்டுற சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு. அப்போ முதலமைச்சர் அவர்கள், மாண்பு முதலமைச்சர்கள் அதை அமல்படுத்துகிறேன் அப்படின்னு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், இந்த மக் பெனிஃபிஷியரிஸ் வந்து மக்களோட கட்டக்கூடிய நிதிகள், அரசாங்கம் வழங்குற நிதி போக அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வழங்கக்கூடிய நிதிகளுக்கு அவங்க குள்ள அந்த சந்தர்ப்பம் இல்லைனே அப்படின்னு தெரிவிக்கும்போது அவர் சொன்னார், கண்டிப்பாக வந்து அதையும் வந்து தமிழக அரசே பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்லி. உடனடியாக திரு சிறு தேயிலை விவசாய சங்கத்தோட மாநில ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜன் அந்த செய்தியை சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஜெயசீலன் அவர்கள்ட்டையும் கவனத்திற்கு கொண்டு போனேன். அவரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். அப்போ நம்ம போயிட்டு வந்த ட்ரிப் வந்து கண்டிப்பாக அது ஒரு புரோஜனமாக அங்கே அடைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியிலையும் இதை அவங்க கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன். எப்படி, ஏன்னா நம்ம யாரும் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்து அகதிகளாக போல் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தில் இந்திய அரசாங்கத்தோட அழைப்புதலில் தான் போயிருந்தாங்க. ஸோ அவங்களோட பார்த்துக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு இந்திய அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ அவங்களோட கவனத்திற்கு கொண்டு போனேன். அவங்களும் எதிர்காலங்களில் இதுக்கு தேவையான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கிறேன்னு இருக்காங்க. அதை நாங்கள் நம்புகிறோம், கண்டிப்பாக அது நல்ல ஒரு எதிர்காலம் அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி இப்போ முதல் தடவை அங்கே வீடு அமைப்பு திட்டங்கள் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து அவர் வேறு கோரிக்கைகளும் கொண்டாந்து வச்சுருக்காங்க. என்னென்னா, அங்கே இருக்கிற இப்போ அந்த லீஸ் பீரியட் முடிஞ்சு திரும்ப ஃபாரஸ்ட்டுக்கும் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த தேயிலை தோட்டங்களை திரும்ப கொடுக்க இருக்கிற காணிகளை வந்து மக்களுக்கு வந்து லீஸ் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அப்போ நாங்கள் அதில் வந்து தொழில் புரிஞ்சு விவசாயங்கள் புரிஞ்சு அதற்கான வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கண்டிப்பாக வந்து இந்த கோரிக்கையை நான் இங்கே இருக்க இந்திய ஹை கமிஷனுக்கும் டெல்லியில் இருக்க மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கும் தமிழக அரசுக்கும் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை நான் வந்து அவங்களுக்கு அனுப்புவேன். ஏன்னா அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை இன்றைக்கி நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நம்ம பின்வாங்கிறது நியாயமான விஷயம் கிடையாது. மின் நின்று நம்ம அவங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணுங்கிறதுல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவருங்கிற முறையில் நான் அதை முன்னின்று அதை செயல்பட்டுருக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் போய் சந்தித்தோன்னே இங்கே வந்து இருக்கிற தேயிலை தோட்டங்களில் இருக்கிற யூனியனோட ஸ்ட்ரென்த்தும் யூனியன் பெற்று கொடுத்த வரப்பிரசாதங்கள், அதாவது பிறந்ததுலேருந்து பால்மாவிலேருந்து மெட்டர்னிட்டி லீவ்லேருந்து இறுதியாக வந்து அந்த பெட்டி காசு வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றுக் கொடுத்த மாதிரி அங்கே ஒரு யூனியன் இல்லை, அவங்களுக்கு வந்து அதை அதெல்லாம் பெற்றுக் கொடுக்குறது. ஸோ அங்கே இருக்க சிஸ்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப டஃப்பான ஒரு சிஸ்டமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஒரு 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 குடியிருப்புக்கு அவர் செல்வராஜன் அவர்களும் கௌரவ சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசீலன் அவர்கள் என்னை கூட்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டாய்லெட் இருக்குது, கிட்டத்தட்ட அங்கே நூறு வீடு இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்கேருந்து இடம்பெயர்ந்தவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான எந்த நேரத்தில் உதவிகள் தேவையானாலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கண்டிப்பாக அதை முன்னின்று அவங்களுக்கு செய்யும். இந்த நேரத்தில் அதற்கான தேவையான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுப்போம்.